இன்றைய இறைவாக்கு சங்கீதம் நூற்றி ஏழு வசனம் நாற்பத்தி ஒன்று. சவுலுக்கு பதிலாக தாவீதை அபிஷேகம் செய்யும்படியாய் சாமுவேலுக்கு தேவன் கட்டளையிட்ட பொழுது அவர் வீட்டுக்கு சென்ற பொழுது அங்கு தாவீது இல்லை, மாறாக ஆடுகளுக்கு பின்பாக அவற்றை மேய்த்துக் கொண்டிருந்தார். ஆனால் அபிஷேகம் செய்யும்படியாக அவருடைய சகோதரர்களை தான் அவருடைய தகப்பனாகிய ஈசாய் முன்வைத்தாரே ஒழிய தாவீதை குறித்து எதுவும் சொல்லவில்லை. தன் தகப்பனால் கூட மறக்கப்பட்ட நிலையில் இருந்த தாவீதை தேவனானவர் மறந்துவிடாமல் அவனை ஆடுகளுக்கு பின்பாக சென்றவனை அழைத்து அபிஷேகம் செய்து பின் நாட்களில் ஒரு மிகப்பெரிய ராஜாவாக அந்த இஸ்ரவேலுக்கு, யூதர்களுக்கு அவர் ராஜாவாய் மாற்றினார். அவருடைய சந்ததியில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். அவருடைய வம்சம் இன்றைக்கும் சொல்லி முடியாததாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். எளியவனாக இருந்த தாவீதினுடைய சிறுமையிலிருந்து எடுத்து இன்று உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க தேவனானவர் போதுமானவராக இருக்கும் பொழுது, இன்றைக்கு உங்களையும் கூட எல்லாராலும் மறக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் எளியவர்களாக இருக்கும் பொழுது, சொல்லிக் கொள்வதற்கு எந்த பின்புலமும் இல்லாத நிலையிலும் கூட தேவனானவர் உங்களை கருத்தாய் கண்ணோக்கி பார்த்து உங்கள் வாழ்க்கையிலும் உங்களை உயர்த்துவதற்கு போதுமானவர். இன்றைக்கும் கூட நீங்கள் யாரு யாரென்றே அடையாளம் தெரியாத நிலையில் இருக்கிறீர்களா? தேவனானவர் உங்களை உயர்த்தி உங்களுடைய வம்சத்தை ஒரு மந்தையை போல மாற்ற போதுமானவராக இருக்கின்றார். விசுவாசித்து நீங்கள் அவருக்கு உங்களை மந்தையை போல் ஆக்க போதுமானவர் என்று சொல்லி நீங்கள் அவருக்கு ஸ்தோத்திரங்கள் செலுத்தி வாருங்கள். நிச்சயமாக தேவன் உங்களை உயர்த்த போதுமானவர். தேவனுக்கே புகழ் உண்டாவதாக. ஆமென்.